என்ன இது, தோசையும் டீயும் மட்டும் தன்னால நடந்து வருது?
இக்கா பயப்படாதீங்க, நான் தான் சிண்டு. என்ன இந்தாங்கண்ணே, நீங்க ஆர்டர் பண்ண ஃபுட் எல்லாம் கொண்டு வந்துட்டேன் பாருங்க.
தோசை அங்க வை, டீ எங்க கொண்டா. என்னது தோசை எனக்கா? இதை நான் எப்படி சாப்பிடுறது?
வாயால தான், கையில வச்சு வாயில போட்டா வாய் திங்க போகுது.
ஏலே, அது அவங்களுக்கு தெரியாதோ?
பிறகு அவிய தானே எதுன்னு திங்கிறதுங்க அவ. இக்கா, தோசை எப்படி இருக்குன்னு மட்டும் யோசனை பண்ணாதீங்க. இங்க இருக்கிற தோசை ரொம்ப சூப்பரா இருக்கும். நான் இங்க வேலை பார்க்கறதால மட்டும் சொல்லலக்கா, நானும் டெய்லி காலையில இங்க தான் தோசை திம்பேன். செம சூப்பரா இருக்கும். அதுக்காகவே நான் காலையில வீட்டை எதுவும் சாப்பிடாமலே வருவேனா பாத்துக்கிடுங்களேன். ஒரு தடவை தோசை சாப்பிட்டேன்னு வைங்களேன், திரும்ப திரும்ப நான் இங்க தான் சாப்பிட்டாகணும்னு அண்ணன் அடம் பிடிச்சு அவியில இங்க தான் கூட்டிட்டு வந்துருவீங்க. அதான் சொல்றேன், சட்டுன்னு பிச்சு பட்டுன்னு வாயில போட்டுருங்க. சாப்பிட்டு முடிச்சதும் இன்னும் வேணும் வேணும்னு கேட்டு கேட்டு வாங்கி வாங்கி சாப்பிடுவீங்கன்னா பாத்துக்கிடுங்களேன். என்ன உங்க பாக்கெட்ல அமௌண்ட் நிறைய இருக்குல்ல?
ஹோட்டல் புராணம் பாடினதெல்லாம் போதும், கொஞ்ச நேரம் வாயை மூடிட்டு சத்தம் கட்டாம நிக்கியா?
அதுதான் எனக்கு ரொம்ப கஷ்டம்.
என்ன முழிக்கிற? சாப்பிட வேண்டியதானே? இது கிளம்ப வேண்டியதானே?
என்னண்ணே?
இங்கேயே நின்று வாயை பார்க்காம போ, போய் அடுத்தது காஃபியை கொண்டு வா.
என்ன இதை நீங்க முதல்ல சொல்லிருக்கலாம்ல, எனக்கு ஒரு வேலை மிச்சமா இருக்கும்ல.
எனக்கு எப்போ தேவையோ அப்போதானே நான் சொல்ல முடியும்.
இல்லனே, ஒவ்வொன்னா வேலையை விட்டே இருக்கீல, மொத்தமா சொல்லினா சேர்ந்தாப்புல அம்புட்டி கொண்டு வந்து தள்ளிப்பாம்ல. அதான் சொன்னேன் எல்லா வேலையும் ஒன்னா முடிஞ்சிருக்குமேன்னு.
அதானே உன் வேலை.
ஆமாங்கண்ணே. ஆமா.
போ, இங்கே நின்று வாயை பார்த்துட்டு இருக்காம போய் காஃபியை கொண்டு வா.
எப்பா இந்த அண்ணனோட பெரிய சேவையா இருக்குப்பா. இந்த அக்கா இந்த அண்ணனை எப்படிதான் சரி கட்டுறாவளோ தெரிய மாட்டேங்குது.
என்னது?
உங்களுக்கு நல்லா சூடா ஸ்ட்ராங்கா சக்கரை தூக்கலா ஒரு காஃபி போட்டு கொண்டு வரேன்னு சொன்னேனே.
ஒரு வேலை சொன்னதும் போதுமே, ரொம்ப தான் சலிச்சுக்கிறேன் அந்த பையன். சின்ன வயசுன்னு வேலை செய்ய கஷ்டமா இருக்குது போல. படிக்க வேண்டிய வயசுல வேலை பார்க்க வருதுவ, என்னத்த சொல்ல. எம்மாடி மது, கல்யாணம் முடிஞ்சு முத முறையா உன் புருஷன் கூட வெளியில போறிய, உனக்கு சந்தோஷம் தானே? ஆ அத்தை அப்படின்னு உன்னை பார்த்து ஒரு வார்த்தை நான் கேட்பேன்னு நினைச்சியாமா? அப்படி மட்டும் நான் உன்னை பார்த்து கேட்டேன்னு வையேன், என்ன மாதிரி கேடு கெட்ட ஜென்மம் யாராவும் இருக்க முடியாது. எனக்கு தெரியுமா நம்ம வீட்டு சூழ்நிலை எப்படி இருக்கு, உன்னோட சூழ்நிலை எப்படி, அவன் எப்படி உன்கிட்ட இருக்கான், அது எல்லாம் புரிஞ்சதால தான் நான் உனக்கு ஒரு சின்னதாக புத்திமதி சொல்லலான்னு பார்க்குறேன். சொல்லலாமாமா? உங்களோட கல்யாணம் எந்த லட்சணத்தில் நடந்துச்சுன்னு எனக்கு தெரியாதா என்ன? அதை நடத்தி வச்சது நான் தானே. நான் சொல்றதால நீ எதுவும் தப்பா எடுத்துக்க மாட்டல்ல? ஐயோ அத்தை, என்னத்தை இப்படி பெரிய பெரிய வார்த்தைலாம் சொல்றீங்க? நான் என்னைக்குமே உங்களை என் அம்மா ஸ்தானத்தை தான் வச்சு பார்க்குறேன். என் அம்மா எனக்கு நல்லது கெட்டலாம் சொல்லி தர மாட்டாங்களா என்ன? அவங்க சொன்னா நான் கேட்டுக்கிட மாட்டேனா என்ன? உரிமையா நான் உனக்கு ஒன்று சொல்றேன், நீ கேளுன்னு சொல்றதை விட்டுட்டு நான் சொல்லலாமா நீ கேட்பியான்னு என்கிட்ட போய் பர்மிஷன்லாம் கேட்டுக்கிட்டு என்னை தர்ம சங்கடத்தில் உள்ளாக்குறீங்க. ஏன் அத்தை, நீங்க என்ன சொன்னாலும் சரி நான் அதை தட்டாம கேட்பேன். நீங்க கிழிச்ச கோட்டை நான் என்னைக்குமே தாண்ட மாட்டேன் அத்தை. மாதிரி இதை கேட்கையில எனக்கு எம்பிட்டு பெருமையாக இருக்குது தெரியுமா? நீ என் மருமகளாக கிடைக்கிறதுக்கு நான் ரொம்ப கொடுத்து வச்சிருக்கணுமா. இந்த மாதிரி ஒரு நல்ல மருமக யாருக்கு கிடைப்பாவ? இந்த காலத்து பிள்ளைகள் தான் எங்கே ஒழுங்காக இருக்குதுவ? பரவாயில்ல, அந்த வகையில் நான் ஏதோ போன ஜென்மத்தில் பெரிய புண்ணியம் பண்ணியிருப்பேன் போல இருக்கு. அதான் நீ எனக்கு மருமகளாக வந்து வாச்சிருக்க. உங்கள் மனசுக்கு என்ன தோணுதோ அதை ஓப்பனாக சொல்லுங்க அத்தை. எதுவாக இருந்தாலும் சரி நான் கேட்டுக்கிடுறேன். எனக்கு கோவம்லாம் வராது. நான் உங்களை தப்பாலாம் நினச்சிக்கிட மாட்டேன் ஒரு போதும். நீ இம்புட்டு தூரம் சொன்னதே என் மனசு ரொம்ப குளிர்ந்து போச்சுமா. அவன் மனசு கோணாம நடந்துக்கம்மா. அவன் என்ன சொன்னாலும் சரி, உனக்கு பிடிக்குதோ பிடிக்கலையோ எதுவாக இருந்தாலும் சரி, அண்டையை மட்டும் சரி சரின்னு ஆட்டிக்கம்மா. ஏன் நான் இதை சொல்கிறேன்னா உனக்கே நல்லா தெரியும் அவன் ஏற்கனவே உன் மேலே ரொம்ப கோபத்தில் இருக்கான்னு. நான் சொல்கிறத சொல்லிட்டேன். என் மனசுக்கு தோணுனதை பட்டுன்னு போட்டு உடைச்சிட்டேன். இதுக்கு மேலே எதுவும் சொல்கிறதுக்கு அவசியம் இருக்காதுன்னு நினைக்கிறேன். ஏன்னா நீ படித்த புள்ள, புரிஞ்சு நடந்துக்குவ. சரிங்க அத்தை.
ஏய் அன்னக்கிளி, என்னடி ஆச்சு? உன் மருமக கிளம்பிட்டாளா இல்லையா?
ஆ இதை வார அத்தை.
சுருக்க அனுப்பி வை. எம்பிட்டு நேரமா பழக்க விட்டுட்டே இருக்காள் உங்க ரெண்டு பேரும். என்னதான் மாந்தி மாந்தி அப்படி பழக்க விடுறாளோ தெரியல. வீட்டுக்குள்ளேயே விட்டாள்வ, வாசல்லையே விட்டாள்வன்னா தோட்டத்துல இன்னும் விடுறாள்வ. ஏன் அவன் என்ன செத்த நேரத்துல வந்துருவான் டி.
ஆ ஆட்டுத்த. எம்மாடி போ, அத்தை சத்தம் போட ஆரம்பிச்சிட்டாவ. சரிங்க அத்தை.
அட இன்னமும் அந்த டீயை குடிக்கல? அக்காவே தோசை தின்னு முடிச்சிட்டாவ. என்ன இந்தாங்கண்ணே காஃபி.
அங்கே வை. காஃபியா? எனக்கா? என்ன இவங்க கரெக்டாக எனக்கு பிடிச்சதை வாங்கி வாங்கி கொடுக்குறாங்க. அதுவும் நான் காலையில் சாப்பிடலன்னு கரெக்டாக தெரிஞ்சது டிஃபன் வேற வாங்கி கொடுக்குறாங்க. இவங்களுக்கு எப்படி தெரிஞ்சிருந்திருக்கும்? நான் டிஃபன் சாப்பிட்டதும் காஃபி குடிப்பேன்னு இவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் போல இருக்கு.
இன்னும் வேற எதுவும் கொண்டு வருவானே?
இல்லை போதும், பில்லு கொண்டு வாய் நீ.
சரிங்கண்ணே. என்னடி உன் மருமவ இப்படி இருக்கா? பைய தேடி தானே எடுக்க போயிருக்கா. என்னவோ பைய செஞ்சு கொண்டு வர மாதிரில இம்புட்டு நேரம் ஆக்குறா உன் மருமவ.
அத்தை, அவ இந்த வீட்டுக்கு புதுசுல, எந்த பொருள் எங்க இருக்குன்னு என்னன்னு அவளுக்கு தெரியும். அதான் நான் உள்ள போறேன்னு நீங்க தான் மாண்டான்னுட்டிய.
சரி, நீ உள்ள போனா கொஞ்ச நேரம் நான் தனியா நிக்கணும்ல. அவகிட்ட நான் அதிகம் பேச்சு கொடுக்கறது கிடையாது. நீ இங்க நின்னுட்டு இருந்தனா எனக்கு பேச்சு துணைக்கு ஒரு ஆள் இருந்த மாதிரி இருக்கும்ல, அதுக்காண்டி தான் உன்னை பிடிச்சி வச்சேன். அதுக்குன்னு இம்புட்டு நேரம் ஆக்குவா ஒரு மனுஷி? மவங்கரனை பார்த்தல எவ்வளவு நேரமா தனியா நிக்கான்ட்டு அவன் ஏச ஆரம்பிச்சிட்டான்னு வை, அதுக்கப்புறம் கடைக்கு போறது முடியாத சொல்லி ஆயிரும். அப்புறம் அவனை கெஞ்சிட்டு தொங்கிட்டு கிடக்கணும். இதெல்லாம் தேவையா? உன் மருமகளுக்கு ஒரு குரல் கொடு.
ஆ ஆட்டுத்த. எம்மாடி மது, எம்மா மது.
ஆ அத்தை.
எம்மாடி கொஞ்சம் சுருக்க வாமா, நேரம் ஆகிக்கிட்டே இருக்குல்ல. சீக்கிரமா போயிட்டு வந்தாதானம்மா எல்லா வேலையும் பார்க்க முடியும். ஒரு பைய எடுக்கவே இம்புட்டு நேரம் ஆக்கணும் எப்படிம்மா?
அத்தை சரிங்க அத்தை, வந்துடுத்த. ஒரு நிமிஷம் ப்ளீஸ் அத்தை, கொஞ்சம் வெயிட் பண்ணீங்களா ப்ளீஸ்?
ஆ ஆ சீக்கிரம் வா.
ஏண்டி உன் மருமக கடைக்கு என்னடி ஆச்சு?
இப்போ என்னத்த, அதான் குரல் கொடுத்துட்டேன்ல.
அடி என்ன கிளி, நான் உன் மாமியாட்டி நினப்பு இருக்கட்டும். இந்த குரலை வசதி பேசுறவெல்லாம் என்கிட்ட வச்சுக்கிட்டாத.
அதெல்லாம் நான் என்னைக்கு பேசியிருக்கேன்? சும்மா சொல்லுங்க, ஏதாவது சொல்லணுமேன்னு சொல்லிட்டு கிடக்காதியா.
ஆ அது அந்த பயம் இருக்கட்டும்.
அப்படியே பயந்துட்டால.
எப்படி இப்படிலாம் பேச நீனு? உனக்கு இப்ப புதுசா மருமக கறி வந்துட்டேன்னா தைரியம் முளைச்சிட்டா?
அட நீங்க வேற என்னத்த நீங்க புதுசு புதுசாக தான் நீங்களும் பேச படிச்சிருக்கிய. சரி சொல்லுங்க அத்தை, எதுக்காண்டி அப்படி கேட்கிய?
ஏண்டி அன்னக்கிளி, உன் மருமக முறையே தெரியலையே, பிள்ளை பார்க்கறதுக்கு அசந்தாப்புல இருக்கா, மேலுக்கு எதுவும் முடியலையோ, உடம்பு எதுவும் சங்கடப்படுத்துதாமோ?
ஐயோ அப்படிதான் ஒன்றும் இல்லை அத்தை.
வேற எதுக்குடி சொரத்தே இல்லாம இருக்கா? ஒருவேளை இந்த பையன் கூட வெளியில போறது அவளுக்கு பிடிக்கலையோ?
ஐயோ அத்தை மெதுவாக பேசுங்க, அந்த பையன் காதில் விழுந்துட போகுது.
அதுக்கு தாண்டி குரலை தாத்தி தானே பேசுறேன், நீயும் கொஞ்சம் மெதுவா பேசு, ஊருக்கே கேட்குற மாதிரி அலற.
ஏன் சொல்ல மாட்டீங்க? நீங்கள் பேசுறது அவன் காதில் விழுந்ததால தான் அவன் தலையை மெல்ல திருப்பி எட்டி பார்க்கான் பாருங்க.
ஆட்டு ஆட்டு, உன் மருமக்கரைக்கு பிடிக்கலையாங்கோ இந்த பையன் கூட வெளியில போறது?
அப்படிலாம் இல்லை அத்தை. என்னத்த நீங்கள் எப்போ பாரு என்ன கூறு கட்டவா கூறு கட்ட சிரிக்கின்னு சொல்லிவிட்டு இப்போ நீங்கள் பேக்கலாண்ட கணக்காக கேள்வி கேட்கிய.
எப்ப சந்தர்ப்பம் கிடைக்கதா காத்து கிடந்தியே மவளே, இதுதான் சமயத்து காலை வாரல நல்லா நீ. ஓஹோ, நேத்து நான் உன்னை பேக்குன்னு சொன்னதை நீ இன்னைக்கு ரிவெஞ்ச் இருக்கியா என்ன?
ஏ போங்க அத்தை, என்னத்தை நீங்கள் என்னை பார்த்து இப்படி சொல்றீங்க? என்னை பார்த்து இப்படி சொல்ல உங்களுக்கு எப்படி மனசு வருதுங்க? என்னைக்குன்னா உங்களுக்கு சரிக்கு சமமாக நின்று பேசியிருக்கேனா இல்லை போட்டி தான் போட்டிருக்கேனா? நானும் மாமியா நீயும் மாமியா தான், நம்ம ரெண்டு பேரும் ஒன்று தான் இந்த வீட்டிலன்ட்டு.
அடி பாவி, இந்த ஆசை வேற உனக்கு இருக்காங்க?
என்னைக்காச்சும் நான் அப்படி பேசியிருக்கேனாக்கா? சும்மா விளையாட்டுக்கு சொன்னத்த. நீங்கள் ரொம்ப சீரியஸாக பழக்க விட்டுட்டு கிடந்தியல, அதான் உங்கள் கவனத்தை தசை திருப்பத்துக்காண்டி அப்படி சொன்னேன், வேற ஒன்றும் இல்லை.
இப்ப நல்லா புரிஞ்சிட்டு எனக்கு. நீ ஒன்றும் ஏன் கவனத்தை தசை திருப்பத்துக்காக சொல்லல, உன் மருமகக்காரி மேல நான் கவனம் செலுத்தக்கூடாது, உள்ள போனவ இன்னும் வெளியில வரலையே, அதை பத்தி நான் எதுவும் கேட்க கூடாதுன்றதுக்கு தானே நீ பேச்சே மாத்திர. எம்மாடி நீ பலே கில்லாடியான ஆள் தாம்மா. நானும் உன்னை என்ன என்னவோ நினைச்சேன், ஆனா நீ நான் நினைச்சதுக்கு மேல ஒரு படி நல்லா பெரிய ஆளா தான் இருக்க.
ஜி போங்க அத்தை, எனக்கு வெக்கம் வெக்கமாக வருது.
ஐயோடி அம்மா, இவளுக்கு வெக்கத்தை பாரு. அடியே, உனக்கு வெக்கப்பட கூட தெரியுமாங்க? அது சொல்லு, உன் மருமக்காரி எதுக்கு முறை ஒரு படியா வச்சிருக்கா?
அத்தை, எந்த பொண்ணுக்காச்சும் புருஷன் கூட வெளியில போறது கசக்கவா செய்யும்? சந்தோஷமா தான் வெளியில கிளம்புவாள்வ. வேற எப்படி அத்தை அவ மோரி அப்படி வச்சிருக்காங்கறிய?
நீ தாண்டி அப்படி சொல்ற, ஆனா உன் முகத்தை பார்த்தா அப்படி சொல்லணும்னு தோணவே இல்லை. ஒரு துளி சிரிப்பு கூட இல்லையே, உம்முன்னு தானே இருக்கு ஒரு படியா. ஒருவேளை இவன் கோவக்காரனதும் ஏற்கனவே இந்த பையன் வேற அவன் மேல கோவமா இருக்காம்ல, அந்த பயத்துல தான் இவன் கூட எப்படி வெளியில போறதுன்னு யோசிக்கால உன் மருமவ.
ஐயா அப்படிலாம் ஒன்றும் இல்லை அத்தை. அதுவும் இல்லாம அவங்க புதுசா கல்யாணம் ஆனவங்கல்ல.
என்னமோ ஒண்ணு நீ சொல்ற. இங்க பாருடி, உன் மருமக கரெக்டா சொல்லி வை. இந்த பையன் இஷ்டப்பட்டு கல்யாணம் பண்ணானோ இல்ல கஷ்டப்பட்டு கல்யாணம் பண்ணானோ எப்படியோ ஒண்ணு, எப்படியா இருந்தாலும் சரி, அவ கழுத்துல தாலியை கட்டிட்டான், அதை யாராலையும் இனி மாத்தவும் முடியாது. அதனால அந்த பையன் கூட சந்தோஷமா வெளியில போக சொல்லு, புரியுதா?
ஐயோ அத்தை அத்தை, நீங்க தான் புரியாம பேசுறிய. அந்த பையன் தான் இஷ்டம் இல்லாம கல்யாணம் பண்ணிக்கிட்டான், ஒத்துக்கிறேன். ஆனா அவ இவன் ஆசைப்பட்டு தானே கல்யாணம் பண்ணனு ஒத்த காலில் பிடிவாதமா நின்று கல்யாணம் பண்ணிக்கிட்டா. பிறகு எப்படி அத்தை இவன் கூட வெளியில போகிறது அவள் கஷ்டமா இருக்குங்கிறிய?
அதானே. அடடே ஆமா, அவ இஷ்டப்பட்டு தான் இவனை கல்யாணம் பண்ணிக்கிட்டான்ல.
அவ காலையிலேருந்து ஒண்ணுமே சாப்பிடல, வெறும் வயிறா இருக்கால, அதான் அந்த களைப்பு மோரையில தெரியுது போல இருக்கு.
ஏண்டி அறிவு கெட்டவளே, எவ்வளவு பெரிய விஷயம் இது, இம்புட்டு சர்வ சாதாரணமா சொல்லிக்கிட்டு இருக்கா. ஏன் திங்கலை அந்த அம்மையாரு? கோவமாமா இதுவும் அவ ஒருவேளை திங்கலைன்னா நீ உன் மருமகளுக்கு எடுத்து சொல்ல மாட்டியாங்க?
இல்லத்த, நான் இதை பத்தி யோசிக்கவே இல்லத்த. இப்போ வெளியில போயிட்டு வரணும்னா எப்போ வருவாளோ தெரியலையே, எம்புட்டு நேரம் ஆகுதோ தெரியலையே.
அதுக்குள்ள பசியில மயக்க மயக்க வந்துட்டா என்னடி பண்ணுவேன்? என் புருஷன்காரன் காலையில விடிஞ்சு விடியாம கவலையில வீட்டை விட்டு ஓடிட்டான்ல, அதான் இந்த அம்மையாரும் கவலை தாங்காம ஒருவேளை சோறு திங்கலையாமா?
ஆஹா, ஒருவேளை அப்படி இருக்குமா? ஓஹோ, இப்போதான் விஷயமே புரியுது. ஆமாங்க அத்தை, நீங்கள் சொன்னதுக்கு அப்புறம் தான் புத்திக்கே எட்டுது. நேற்றுலாம் இந்த பிள்ளை ஒன்றுமே சொல்லலை, வாயே திறக்கலை. ஆனால் இப்போ திடு திப்புன்னு வந்து நான் ஒரு பொழுது இருக்கேன் விரதம் இருக்கேன்னு சொல்லிட்டு கிடந்துச்சு. நானும் எதுவும் சொல்லலை. சரி இதை போய் என்னத்த சொல்லனு இப்போதான் என் மரமண்டைக்க விஷயம் என்னன்னு புலப்படுது.
என் அறிவு கெட்டவளே, அவ ஒரு பொழுதுன்னு சொன்னா உடனே ஏன் எதுக்கு எல்லாம் கேட்க மாட்டியாக்கும். உடனே ஆட்டுமே ஆட்டி அப்படின்னு மண்டை மண்டி ஆட்டிடுவியோ?
ஐயோ தப்பு பண்ணிட்டேன், இப்போ என்னத்த செய்யறது? அந்த பையன் வேற போகிறதுக்காண்டி தயாராக நிற்கான், அவள் வேற கிளம்பி வர போறா. என்னை சாப்பிடுன்னு சொன்னா முடியாதுல்ல, நேரம் ஆயிட்டுனா அவன் வேற கோவப்படுவானே.
சரி என்ன செய்ய முடியுங்க, அதான் கிளம்பிட்டாவல, போயிட்டு வரட்டு, பிறகு பார்த்துக்கிடுவோம். நல்ல மாமியா நல்ல மருமவ போங்க. என்னத்த சொல்ல, எனக்குன்னு வந்து சேர்ந்துருக்கே பாரு, எல்லாரும் ஒரு சேர ஒரே வீட்டுக்குள்ள எல்லாம் ஒன்றா வந்து கிடக்குது பாரு. அதை நினைக்கல எனக்கு ரொம்ப சங்கடமா இருக்கு. அவளுக்கு இருக்கிற மூளை கூட உனக்கு கொஞ்சம் கூட இல்லை பாரு. அதை நினைக்கும் போது எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு. நம்ம மருமக போய் இப்படி பேக்கலாண்ட கணக்கா நிக்காதுன்னு. இதுல என்ன வேற நீ கூறு கட்ட கிறுக்கின்னு சொல்ற.
நீ காலையிலேருந்து ஒன்றும் சாப்பிடாம வெறும் வயிறாக என் கூட வந்திருக்குன்னு எனக்கு நல்லா தெரியும். எனக்கு யாரும் சாப்பிடாம பட்டினியாக கிடந்தா பிடிக்காது. யாராக இருந்தாலும் சரி, வயிறு நிறைய சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் வேலை செய்யணும்னு நினைக்கிறவன் நான். நீ என் பொண்டாட்டி, என் கூட சாப்பிடாம வெறும் வயிறாக வந்தா என் மனசு கேட்குமா? இல்லை என்னால் தான் தாங்கிக்கிட முடியுமா?
நான் காலையில் டிஃபன் சாப்பிட்டு முடிச்சதும் சூடாக ஒரு கிளாஸ் காஃபி குடித்தாதான் எனக்கு டிஃபன் சாப்பிட்டதுக்கு உண்டான சாட்டிஸ்ஃபேக்ஷனே கிடைக்கின்றது இவங்களுக்கு நல்லா தெரிஞ்சிருக்கு. அதனால தான் இவங்க கரெக்டாக எனக்கு காஃபி வாங்கி கொடுத்துருக்காங்க. ஆனால் நான் இந்த விஷயத்தை யார்கிட்டையும் ஷேர் பண்ணதே இல்லை. இவங்களுக்கு எப்படி இது கரெக்டாக தெரிஞ்சு கரெக்டாக செய்கிறாங்க? அதான் எனக்கு ஒன்றுமே புரியல. என்னை பற்றி இவங்க நல்லா தெரிஞ்சு வச்சுருக்காங்க, புரிஞ்சு வச்சுருக்காங்க. ஆனால் என்கிட்ட முகம் கொடுத்து பேச மட்டும் செய்ய மாட்டேங்கிறாங்க. ஓ, மல்லிக்கு தெரியும்ல, அவ போய் போய் இந்த விஷயத்தை போய் அவங்க என்னட்ட ஷேர் பண்ண போறா? இல்லையே, இவங்களுக்கு எப்படியோ தெரிஞ்சிருக்கே.
இப்படி மழை வேற நச நசன்னு பொசுங்கிட்டே கிடக்கு. ஒரு வேலையும் பார்க்க அவள எரிச்சலாக இருக்குது. வெளியில் போகவும் முடியல, வரவும் முடியல, வீட்டுக்குள்ளேயும் இருக்க முடியல. ஏன்டா இப்படி பாடா படுத்துதுன்னே தெரிய மாட்டேங்கி. எம்மா ஆ வாரேன் வாரேன். கொடியில காயப்பட்டு இருந்தாலா என் துணியெல்லாம் எடுத்துட்டியா? ஏன் மறந்தே போச்சே. இல்லையா, எனக்கு இம்புட்டு நேரமா வேலையே சரியா போயிட்டு. நான் வாரேன் இரு. ஆ என்னாச்சு, வலிக்குதா ரொம்ப? இல்லை. எதிர்த்தாப்புல ஒரு ஆள் வர்றது கூட தெரியாம எதுக்காண்டி இம்புட்டு வேகமா ஓட்டம் பிடிக்கா? பார்த்து போலாம்ல, கண்மண் தெரியாத அளவுக்கு எதுக்கு உனக்கு இம்புட்டு அவசரம்? எந்த கோட்டையை பிடிக்க போற அப்படி? ஒரு வேளை நான் உன் மேல இடிக்கும் போது நல்லா பலமா இடிச்சிருந்தா நீ கீழே விழுந்திருந்தா என்ன ஆயிருக்கும்? அதுவும் கையில சூடான காஃபி வேற வச்சிருக்க. என்ன வேலை இது, உன் வேலை இது? இல்லையா, நேரம் ஆயிட்டு அதான் குடுக்குடுன்னு போய் கொடுத்துட்டு வந்துடலான்னு பார்த்தேன். மழை வேற தூத்திட்டு கிடக்க, துணியை வேற எடுக்கணும். இதை முடிச்சுட்டு போவோன்னு பார்த்தேன் பாரு, அதுங்காட்டி கவனக்குறோம் இப்படி சிந்திவிட்டேன் பார்த்துக்க. நம்ம வீட்டுக்கு மல்லியோட தோழி மாதிரிலாம் நிறைய பேர் வந்திருக்காவல்ல? ஆமா, காலையில அவங்களுக்குலாம் டிஃபன் செஞ்சு கொடுக்கணும்னு சொன்னேன், கொடுத்துட்டியா இல்லையா? இதுக்காண்டி தான் இம்புட்டு அவசரமா ஓடுறியாக்கும். இல்ல இல்ல, அதெல்லாம் சாப்பிட்டுட்டாள் அப்பமே அவையெல்லாம். உன் தங்கச்சிக்காரி தான், அவ தோழி யாரோ மதுன்னு ஒருத்தி வந்திருக்காளாம். அவ எப்பவுமே சாப்பிட்டதும் உடனே சூடா தொண்டைக்குள்ள காப்பியை இறக்கணுமா, அப்பதான் அவளுக்கு சாப்பிட்ட மாதிரி இருக்குமா. அதான் உடனே ரெடி பண்ணி கொண்டு வா போன்னு விரட்டி விட்டா பாத்துக்க என்னைய. ஓஹோ சரி, அப்ப நீ போய் காப்பியை போட்டு கொண்டு வா, நான் கொண்டு போய் கொடுக்காங்க. இல்லையா நானே போறேன், உனக்கு எதுக்கு வீண் சிரமம்? இதுல என்ன சிரமம் இருக்கு எனக்கு? இங்கே இரு, உன் மேல சூடான காப்பி கொட்டிருக்கல, இதோட போய் நிப்ப நீனு. அவ அவசரமா காஃபி கேட்டான்னு சொன்னல, அதனால நீ காஃபியை போட்டு என் கையில கொடுத்துட்டு நீ போய் துணியை மாத்திட்டு வா. ஆ ஆட்டியா, என்ன பிள்ளைங்களா போங்க. நீயும் கொஞ்சம் பார்த்து நடக்கணும், உனக்கும் வயசாகிட்டே போகுது, கவனம் இருக்கட்டும். ஏதாவது ஒண்ணு கிடக்க ஒண்ணு ஆச்சுன்னா பரவ நீ தானே கிடந்து அவஸ்தைப்படுவ. ஆமாய்யா, இனி பார்த்து போறேன்.
என்ன பில்லு ரெடி ஆயிடுச்சு.
ம் சரி.
இப்ப சொல்லு, தப்பு யார் பண்ணது?
நிச்சயமா நான் தான் பண்ணியிருக்கேன்.
பரவாயில்ல, அதை ஒத்துக்கிடுறதுக்கு ஒரு தைரியம் வேணும். அதுக்கு தண்டனை நிச்சயமா கொடுக்கணும்ல.
தண்டனை நான் தான் தப்பு பண்ணு ஒத்துக்கிட்டல, பிறகு என்னத்துக்கு எனக்கு தண்டனை கொடுக்கணுங்கிறீங்க?
என்ன சொல்லு? இது எப்படி? ஆதாரத்தோட சொன்னதால தான் நீ ஆமான்னு சொன்ன. இல்லைன்னா நீ ஒத்துக்கிட்டு இருப்பியா? கடைசி வரைக்கும் நீ செய்யவே இல்லைன்னு தானே சாதிச்சுட்டு இருந்திருப்ப. அதுக்கு தண்டனை நிச்சயமா கொடுக்கணும்.
பாருடா, என்னது தண்டனையா? நான் என்ன ஸ்கூல் படிக்கிற பிள்ளையா?
அதெல்லாம் முடியாது. நான் தப்பு பண்ணா நீ ஏதாவது தண்டனை கொடுக்கறல்ல, அதே மாதிரி நான் கொடுக்கும்போது நீ சைலண்டா தான் இருக்கணும்.
ஆஹா சார் எதுக்கெல்லாம் அடி போடுற மாதிரி இருக்கு, சுத்தி வளைச்சு எங்கேயோ வந்து நிக்காரு. அதெல்லாம் முடியாது.
என்னாலையும் முடியாது.
இவர் எதுக்காக கொக்கி போடுறாரு எனக்கு ஒன்றும் புரியாம இல்ல. ஹலோ சார், உங்க தண்டனை என்னன்னு எனக்கு தெரியாதா?
ஏண்டி, உனக்கு கொஞ்சம் கூட மனசாட்சின்னு இல்லையோ? கட்டன புருஷனை இப்படியா கெஞ்ச விடுறது? அதுக்கு தண்டனை கண்டிப்பா உண்டுன்னு சொல்றேன்.
வேண்டாங்க ப்ளீஸ் ப்ளீஸ், வேண்டாங்க ப்ளீஸ்ங்க.
அதெல்லாம் முடியாது. இப்ப நான் சொல்றேன் பாரு, நீ என்ன கெஞ்சினாலும் கொஞ்சுறது கண்டிப்பா நடக்கும்.
ஐயோ போச்சு, இவங்க கிட்ட மாட்டியாச்சு, என்னமா தப்பிக்கவே முடியாது. வேண்டாங்க ப்ளீஸ்ங்க, யாராவது பார்த்தா என்ன நினைப்பாங்க?
இல்லைங்க வேணுங்க.
ப்ளீஸ்ங்க ப்ளீஸ்ங்க, வேணாங்க.
எவ்வளோ கெஞ்சினாலும் முடியாது.
ப்ளீஸ்.
இது கூடவா ஒரு மனுஷன் கேட்டு வாங்கணும்? அந்த அளவுக்கு என் நிலைமை இருக்கு. ஆனா உன் அண்ணனுக்கு மட்டும் ஃபர்ஸ்ட் நைட்டுக்கு ஏற்பாடு பண்ற, இது உனக்கு கொஞ்சம் ஓவரா இல்ல? வேணும்னா இப்படி செய்யலாமா?
எப்படி
சொன்னா அடிப்பியோன்னு பயமா இருக்கு.
இருக்குல்ல, அப்ப மூடிக்கிட்டு இருங்க. நீங்க என்ன சொல்ல வரீங்கன்னு எனக்கு புரியுது.
இல்ல அவங்க ரெண்டு பேருக்கும் இல்ல வேணா ஒரு தடவை நம்ம வேணா ரிஹர்சல் பாத்துக்கலாமா?
ரெண்டு பேருக்கும் அடி கொய்யாலு, ஆசையை பாரு மச்சானுக்கு. போதும், இறக்கி விடுங்க, கால் வலிக்கு.
ஹலோ மேடம், நீங்க உட்காந்துருக்கிறது என்னோட மடியில, எனக்கு தான் கால் வலிக்கணும்.
ஆமால, அதான் உங்களுக்கு தானே கால் வலிக்கும், அதை தான் சொன்னேன் அப்படி.
ஓஹோ, உங்க அக்கறைக்கு ரொம்ப நன்றி.
என்ன நீங்க, உங்களுக்கு கொஞ்சம் கூட வெக்கமாவே இல்லையோ?
ஏன் ஏன் வெக்கப்படணும்?
ஒரு பொது இடத்துல போய் அதுவும் உங்க மடியில தூக்கி உட்கார வச்சிருக்கீங்களே, போறவங்க வர்றவங்களாம் பார்த்தாங்கன்னா என்ன நினைப்பாங்க நம்மளை பத்தி?
உன் பொண்டாட்டியை கொஞ்சிக்கிட்டு இருக்கான்னு நினைப்பாங்க. மற்றவங்கள பத்தி நான் ஏன் கவலைப்படணும்?
யாராவது ஏதாவது சொன்னா?
யார் என்ன சொல்லுவா? போயா போ, உன் பொண்டாட்டியை போய் கொஞ்சின்னு நான் சொல்லுவேன். நான் என்ன அடுத்தவங்க பொண்டாட்டியா கொஞ்சிக்கிட்டு இருக்கேன் பயப்படுறதுக்கு? என் சொந்த பொண்டாட்டியை தானே கொஞ்சிக்கிட்டு இருக்கேன்.
ஓஹோ, அப்ப வாடகை பொண்டாட்டியும் இருக்கோ? அது யாரு?
நான் பேச விட்டு வேடிக்கை பார்க்கணும் பாத்தியா? என்னைய சொல்லணும். எவன் கேட்டாலும் எனக்கு எந்த கவலையும் இல்லை. நான் என்ன உன் பொண்டாட்டியா கொஞ்சிக்கிட்டு இருக்கேன்? என் பொண்டாட்டியை தானே கொஞ்சுறேன். வேணும்னா உனக்கும் உன் பொண்டாட்டியை போய் கொஞ்சிடான்னு சொல்லுவேன்.
லேடிஸ் யாராவது பார்த்தாங்கன்னா?
போய் உன் புருஷன்ட்ட கேளுமா, என்னாலெல்லாம் உன்னை கொஞ்ச முடியாதுன்னு சொல்லுவேன். ஏன்னா என் பொண்டாட்டி சரியான ராட்சசி, உன்னை கொஞ்சுறத பார்த்தானா முதுகுல டின்னு கட்டிட்டு நான் அலைய வேண்டியது இருக்கும்னு சொல்லுவேன்.
ஆக எனக்கு பயந்து தான் நீங்க கொஞ்ச மாட்டீங்க, விட்டா கொஞ்சிருவீங்க. நான் எதுவும் சொல்லலைனா அப்படிதானே?
அட யாருமா நீனு? நீ கேட்குற கேள்விக்கு தானே நான் பதில் சொல்றேன். பாத்தியா, இப்படி கோவப்பட்டேன்னு வையேன், பாரு, இதுக்கும் பனிஷ்மெண்ட் உண்டு.
என்ன பண்ணுவீங்களா?
அப்புறம்
நான் சிரிச்சிட்டேன், போதுமா?
என்ன பண்ணாலும் பனிஷ்மெண்ட் உண்டுனா உண்டு தான். நான் பேச விட்டு வேடிக்கையே பார்க்க கூடாது.
அதெல்லாம் முடியாது.
முடியும்.
முடியாது.
பாரு, ரொம்ப ஓவரா பேசிக்கிட்டு போனேன்னு வச்சுக்கியேன், மூக்க கடிச்சு துப்பிடுவேன்.
என்ன பண்ணுவீங்களா?